வணக்கம் நண்பர்களே. சார், நம்மள நிறைய பேர் வந்து ட்ரெயினுக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்றோம். அது ஆன்லைன்ல பல பேர் பண்ணுவாங்க. சில பேர் நேராக பிஆர்எஸ் பப்ளிக் ரிசர்வேஷன் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் கவுண்டர்ல போய் பண்றவங்களும் இருக்காங்க. ஒரு ஃபார்ம்ல சாதாரண நார்மல் புக்கிங்னா ஆறு பேருக்கு நீங்க புக் பண்ணலாம். ஒரு ஃபார்ம்ல ஆறு பேர் பேர் தான் எழுத முடியும், அதற்கு மேல எழுத முடியாது. அதுக்கு மேல நீங்க ஏழாவது நபர் ஒருத்தர் வந்தா அதுக்குன்னு தனியா ஃபார்ம் ஒன்று இன்னொரு ஃபார்ம் எடுத்து அதுல ஏழாவது நபரை எழுதி கொடுக்கணும். இப்ப நீங்க ஒரு பத்து பேர் போய் வச்சுங்க, முதல் ஃபார்ம்ல ஒரு ஆறு பேர், ரெண்டாவது ஃபார்ம்ல நாலு பேர் எழுதுவீங்க. இதை கொடுத்து ticket counter கொடுத்து புக் பண்ணும்போது இந்த முதல் ஆறு பேருக்கு ஒரு கோச்சில் அலாட் ஆகும். அடுத்து வரக்கூடிய நாலு பேருக்கு இன்னொரு கோச்சில் அலாட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த பத்து பேருக்கும் ஒரே கோச்சில் அந்த புக்கிங் கிளர்க்கு விருப்பப்பட்டவர் போட்டிருந்தாலும் அது சிஸ்டத்துல அது எப்படி ஒதுக்கீடு செய்யுதோ அதன்படி தான் ஒதுக்கீடு செய்யும். ஸோ ஒரே இடத்துல கிடைக்காது, வெவ்வேறு இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சார், இதை விட்டுட்டு நாங்க குரூப்பா நாற்பது பேர் போறோம், ஐம்பது பேர் போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இப்போ வந்து ஒரு ஃபார்ம்ல ஆறு பேருக்கு தான் ஃபில்அப் பண்ண முடியும். இப்போ நீங்க ஐம்பது பேர் போறீங்க வச்சுங்களேன், அப்ப ஐம்பது பேருக்கு எத்தனை ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும்? ஒரு ஃபார்முக்கு ஆறு பேர் வீதம் எட்டு ஃபார்ம்ல ஃபில்அப் பண்ணணும். ஆறுடா நாற்பத்தெட்டு, இன்னும் ரெண்டு பேர் அதுக்கு ஒரு ஃபார்ம், ஒன்பது ஃபார்ம்ல ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். ஆனா அப்படி கொடுத்தா ஒத்துக்குவாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு நபருக்கு ஒரு நேரத்துல ஒரு ஃபார்ம் தான் வாங்குவாங்க. அப்ப நீங்க ஒவ்வொரு ட்ரிப்புக்கு என்ன செய்யணும், திருப்பி திருப்பி ரவுண்ட்ல போய் தான் வரணும். வந்து குரூப்பா நாங்க நாற்பது பேர் ஐம்பது பேர் போறோம், ஒரே கோச்சில் அலாட் ஆகிற மாதிரி வேணும்னு சொன்னா bulk booking அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கான வழிமுறைகள் சற்று சிரமமானது தான். அத்தனை பேர் பேரையும் பேப்பர்ல வர எழுதணும், இந்த ஃபார்ம்ல வர ஃபில்அப் பண்ணணும். அதுக்குன்னு ஒரு ரிக்வஸ்ட் ஃபார்ம் ஒன்று இருக்கு. அதுக்கு வந்து சீஃப் புக்கிங் கிளர்க் அவரை போய் தான் நீங்க பார்க்கணும். அவர்கிட்ட ஃபில்அப் பண்ணி கொடுத்து அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி அதன் பிறகுதான் நீங்க புக் பண்ணணும். இதை பற்றி நம்முடைய ஒரு வீடியோ ஒன்று ஏற்கனவே போட்டிருக்கோம். ஆனா அதுல ஒரு ட்விஸ்ட், அதுல ஒரு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து நேற்று தினம் போன் பண்ணி சொன்னாரு. ஸோ அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வுக்காக போடக்கூடிய வீடியோ தான் இந்த பதிவு. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இப்போ இந்த மாதிரி பல்க் புக்கிங்ல போய் நேரா அபிஷியல் ஃபார்மாலிட்டிஸ் படி நீங்க புக் பண்ணா பண்ணலாம், அதான் முறையும் கூட. ஆனா காலைல எடுத்த உடனே எட்டு மணிக்கு உங்களுக்கு முதல்ல புக்கிங் பண்ண வேணா பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து அறுபது நாட்களுக்குள்ள நீங்க புக் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம் நம்ம எல்லாருமே. அதாவது முன்னாடி நூத்தி இருபது நாளைக்கு முன்னாடி புக் பண்ணுவோம். ஆனா நூத்தி இருபது நாளைக்கு முன்னாடி எல்லாரும் கரெக்டா முடிவு எடுக்க மாட்டாங்க. ஸோ நம்மள மாதிரி ரொம்ப தெளிவா கரெக்டா ரொம்ப நூத்தி இருபது நாள் கட்டாயம் போயே ஆகணும், கல்யாணம் வருது அல்லது டூர் போகணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கரெக்டா நூத்தி இருபது நாள்ல இருந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு நூத்தி பத்து நாள் நூறு நாளைக்கு புக் பண்ணிடலாம். ஆனா இப்ப அறுபது நாள் அப்படிங்கிற ஒரு கணக்கு கொடுத்ததுனால எல்லாருமே ஓரளவுக்கு முடிவு பண்ணிடுவாங்க. அறுபது நாள்ங்கிறது கொஞ்ச நாள் தானே, ரெண்டு மாசம் தானே. ஸோ ரெண்டு மாசத்துக்குள்ள நம்ம டூர் போகணும் அல்ல கல்யாணத்துக்கு போகணுங்கிறத முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ அவங்க பல்கா புக் பண்ணும்போது நிறைய bulk booking நிறைய ஆகி இப்போ ஒரு அதுக்கும் ஒரே கூட்டமாகி போச்சு.
ஸோ இப்போ இந்த ஃபார்மாலிட்டிஸை நீங்கள் ஃபில்அப் பண்ணும்போது நேராக சீஃப் புக்கிங் கிளர்க்கை பார்க்கணும், ஃபார்ம்ஸ் எழுதிட்டு போகணும், உங்கள் ஐடி கார்டை ஜெராக்ஸ் எடுத்துட்டு போகணும், அது மூணு காப்பி எடுத்துட்டு போகணும், பயணிகளுடைய பெயர்களை எழுதி அவங்க வயசு எல்லாத்தையும் எழுதி அதை மூணு காப்பி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் முடிக்கிறதுக்குள்ளேயே டைம் சரியா போயிடும். ஸோ அப்போ இதெல்லாம் நீங்கள் முத நாளே போய் செஞ்சு வைக்கணும்னா அந்த மாதிரி செஞ்சு வைக்கவும் செய்யணும். ஸோ இந்த மாதிரி பல சிரமங்கள் இருக்கு. ஸோ ரயில்வே பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க டியூட்டி மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். மற்றவங்களுடைய டியூட்டியில வந்து அவங்களுக்கு பெரும்பாலும் தலையிட மாட்டாங்க. இப்போ நான் பஸ்ஸில் வந்து கண்டக்டருக்கு டிக்கெட் கொடுக்க மட்டும் தான் தெரியும், பஸ் ஓட்ட தெரியாது. அதே மாதிரி பஸ் ஓட்டுறதுக்கு பஸ் ஓட்ட மட்டும் தான் தெரியும், அது மாதிரி அவருக்கு டிக்கெட் கொடுக்க தெரியாது. அது மாதிரி தான் அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் ஒவ்வொருத்தருடைய பணியும் அவங்கவுங்க வேலையை அவங்களுக்கு தெரியுமே தவிர மற்றபடி இன்னொரு வித்தியாசமான ப்ரொசீஜர் எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி நம்ம முன்ன பின்ன தெரியாத நபரை கேட்டோம்னா அவர் சரியான வழிமுறை கொடுக்க மாட்டார். காரணம் அவருடைய டியூட்டி மட்டும் தான் அவருக்கு தெரியும். அதே போல் இந்த bulk booking என்னன்னு சொல்லி யார்கிட்டயோ போய் ஒரு தவறாக கேட்டு அவர் தவறுதலான ஒரு ஐடியா கொடுத்து இவர் வாட்டுக்கு அன்னைக்கு புக் பண்ண முடியாம போயிடுச்சு. அதுல முக்கியமான ஒரு சிக்கல் என்ன கேட்டீங்கன்னாக்கா, எல்லா வண்டியிலையும் bulk booking சாத்தியம் இல்லை. காரணம் கேட்டீங்கன்னாக்கா, இப்ப ரெகுலரா ஓடக்கூடிய வண்டி இந்த நெல்லை எக்ஸ்பிரஸ், பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இதெல்லாம் எப்பவும் கூட்டம் கடும் கூட்டமா இருக்கும். நீங்க காலைல எட்டு மணிக்கு ஆரம்பிச்சீங்கன்னா சில நாள்ல முகூர்த்த நாட்களுக்கு அறுபது நாளைக்கு முன்பு பாத்தீங்கன்னாக்கா அந்த புக்கிங் தொடங்க ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள டிக்கெட் நிறைய ஃபில்லப் ஆயிடும். அப்ப இவர் எங்க போய் ஐம்பது டிக்கெட்டுக்கு bulk booking பண்றது? இவர் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி கையெழுத்து வாங்கி போறதுக்கே ஒன்பது மணி பத்து மணி ஆயிடும். ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து bulk booking அப்படிங்கிறது இன்றைய காலகட்டங்களில் ரொம்ப சிரமத்துக்குள்ள விஷயமா தான் ஆயிடுச்சு. அதனால நீங்க bulk booking ஒரே இடத்துல ஒரே கோச்சில் தான் உட்காந்து போவோம், இல்லைன்னா போக மாட்டோம் அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா நீங்க ரயில் பயணத்தை மறந்துட வேண்டியதுதான். எப்படியாவது அந்த டேட்ல போய் தான் ஆகணும்னா நீங்க வேற வழி கிடையாது. ஒரு நபர் ஒருவருக்கு ஒரு ஃபார்ம் தான் வாங்குவாங்க. நீங்க வெவ்வேறு ஊர்களில் அல்லது வெவ்வேறு கவுண்டர்ல, ஒரே ஊர்ல ரெண்டு மூணு கவுண்டர் இருந்தா பரவாயில்ல, அல்லது பக்கத்து பக்கத்து ஊர்களில் போய் நீங்க ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ஒரு நபர் ஆறு பேர் வீதம் எத்தனை ஃபார்ம் இருக்கோ அத்தனை பேர் கிளம்பிடுங்க. உதாரணமா நான் சொல்றது ஐம்பது பேர் வைங்களேன், ஒன்பது பேர் நீங்க தேர்ந்தெடுக்கணும். ஒன்பது ஃபார்ம்ல முத நாளே ஃபில்லப் பண்ணி வச்சிருக்கணும் கரெக்டா. கரெக்டா அந்த ஒன்பது பேரையும் ஒன்பது ஸ்டேஷனுக்கு அனுப்பிடுங்க. வேற வழி கிடையாது. நீங்க கட்டாயம் குரூப்பா டூர் போகணும்னா இப்படி போய்தான் ஆகணும். சார் எல்லாருக்கும் ஒரே கோச்சில கிடைக்குமா? அப்படிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ட்ரெயின்ல ஒரே ட்ரெயின்ல பயணம் பண்ணுவீங்க, அதுக்கு தான் உறுதி கொடுக்க முடியும். எல்லாரும் ஒரே கோச்சில ஒண்ணு மண்ணா போவோம் அப்படிங்கிறதுக்கு அங்க வழியே கிடையாது. இல்லைன்னா bulk booking தான் போவோம்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும். ஏன்னா மொதல் பதினஞ்சு பேருக்கு ஃபில்லப் பண்ணும்போதே அது தமிழ்நாடு போற ரிசர்வ் பண்ணிருப்பான்ல, அப்ப நீங்க பாதி பேருக்கு ஃபில்லப் ஆகும்போதே பாதி பேருக்கு இடம் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த bulk booking அப்படிங்கிற பேர்ல வச்சுக்கிட்டு இனிமே அந்த ரெகுலர் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணீங்கன்னா சிரமத்துக்கு தான் ஆளாவீங்க. ஸோ நார்மல் புக்கிங் படியே அதற்கேற்ப ஆறு பேருக்கு ஒரு ஃபார்ம் வீதம் கொடுத்து வெவ்வேறு நபர்கள்ட்ட கொடுத்து நீங்க வெவ்வேறு கோச்சில் விழுந்தாலும் பரவாயில்ல, அதுல பயணம் பண்றதுதான் முக்கியம். ஒரே கோச்சில் பயணம் பண்ணுங்கிறதுங்கிறது அவ்வளவு முக்கியம் கிடையாது. அப்படிங்கிறத மனதில் கொண்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு குரூப்பா டிக்கெட் புக் பண்ண முடியும். இன்றைய சூழ்நிலையில அதாவது அறுபது நாட்களுக்கு முன்பு தான் ரிசர்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து நிற்கிறதுனால இதுதான் வழி, வேற வழி கிடையாது. அதுலயும் குறிப்பா இந்த விஐபி ட்ரெயின் சொல்லக்கூடிய முக்கிய ட்ரெயின்கள்ல ஒரு சோதா ட்ரெயின் அதில் கூட்டமே இருக்காது, எப்பவுமே ஆள் புக் பண்ண மாட்டாங்கன்னா அது ஓகே. இப்ப வாரத்துல ஒரு நாள் ஓடக்கூடிய ராமேஸ்வரம் வாரணாசி அதெல்லாம் பாத்தீங்கன்னா எட்டு மணிக்கு தொடங்கி எட்டரைக்கே வெயிட்டிங் லிஸ்ட். அதே மாதிரி ராமேஸ்வரம் அயோத்தி இதெல்லாம் வந்து எல்லாரும் விரும்புறாங்க. நார்த் இந்தியன்ஸும் விரும்புறாங்க, இங்கே உள்ளவங்களும் விரும்புறாங்க. ஏன்னா துருவா ராமேஸ்வரம் போகணும்னு அவன் நினைக்கிறான், இங்கே உள்ளவங்க துருவா காசிக்கு போயிடலாம், துருவா அயோத்திக்கு போயிடலாம், ஒரே வண்டியில போயிடலாம் அப்படிங்கிறனால கூட்ட கூட்டமா அதை புக் பண்றாங்க. அதே போலதான் இந்த கன்னியாகுமரி டு பனாரஸ் வண்டியும் அப்படித்தான். ஸோ இந்த மாதிரி வாரத்துல ஒரு நாள் ஓடக்கூடிய, அதே மாதிரி கேரளால இருந்து வரக்கூடிய இந்த பாட்னா, சங்கமித்ரா இந்த மாதிரி வண்டிகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே இது பயங்கர டிமாண்டு. ஸோ இந்த மாதிரி ட்ரெயின்களுக்குலாம் நீங்க குரூப் புக்கிங்கிறது வந்து பாசிபிலிட்டியே கம்மி. அதனால நீங்க இதுதான் வழி. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்களோ ஒரு ஃபார்ம்ல ஆறு பேர் இதை ஃபில்லப் பண்ணி வெவ்வேறு ஆட்களை கொடுத்து நிறைய பேர்த்த கொடுத்து அவங்கவுங்க தனித்தனியா ஃபுல்லப் பண்ணி புக்கிங் பண்ணி பணத்தை கொடுத்து அனுப்பிடுங்க. அதுதான் பெஸ்ட் ஐடியாங்கிறத வந்து நேற்று தினம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னவருடைய கொடுத்த ஒரு ஆலோசனை. ஸோ அந்த ஆலோசனையை உங்ககிட்ட நான் ஃபார்வர்ட் பண்றேன். மறக்காம இந்த முயற்சியை ஃபாலோ பண்ணி குரூப் புக்கிங்னு நேரடியாக அந்த ஃபார்மாலிட்டி பின்பற்றாம இந்த மாதிரி பின்பற்றுவீர்கள் நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை கமெண்ட்ஸ் பகுதியில் மறக்காம தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.